வணக்கம், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மருதம்ஆரி. இன்றைக்கி நம்ம அழகான ஒரு சூப்பர் டிசைன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு த்ரீ லைன் நம்ம எப்பவும் போல் செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம் ஜரி த்ரெட்டில். ஒரு லைன் சுகர் பீட் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக தான் போடணும் சுகர் பீட் எப்போவுமே. நாலாம் நம்பர் பீட் ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு லைன் சுகர் பீட் போட்டுக்கலாம். கட் பீடு ஒன்று, சுகர் பீடு ஒன்று, அந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. சுகர் பீட், கட் பீடு அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து சுகர் பீட் ஒரு கட் பீடு வர மாதிரி இங்கேருந்து போகும்போது ஒரு சுகர் பீட், கட் பீட், திரும்ப இங்கேருந்து வரும்போது ஒரு சுகர் பீட், ஒரு கட் பீட், இந்த மாதிரி வர மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வருது இல்லையா, ஜிக்ஸாக் மாதிரி வரும். இப்போது அதில் நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். பாருங்கள், நான் ஆல்ரெடி வேறு ஒரு மாதிரி ஃப்ரெஞ்ச் not போட்டு சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கை மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள். இந்த இதை எடுத்துகிட்டு இப்படி சுற்றி அது உள்ள நூலை விட்டு இப்படி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கை மட்டும்தான் யூஸ் பண்ணீங்க, ரெண்டு கையும் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண தேவை கிடையாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போடலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து வேலை முடியும். ஃப்ரெஞ்ச் not வந்து சீக்கிரமாக போட்டு முடிக்கலாம். நான் உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும். இந்த மாதிரி சுற்றி அதுக்குள்ளே த்ரெட்டை விட்டு அதை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு நான் இதை வந்து தனியாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுகர் பீடு, அதை வச்சு மூணு இது வந்து நம்ம பண்ணுறோம். ஓகே, இந்த மாதிரி வந்து போட்டுட்டு வாங்க. பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு சுகர் பீட், ஒரு சீக்வன்ஸு.
இதே மாதிரி கழுத்து ஃபுல்லாக போட்டுட்டு வரணும். இப்போது இந்த சீக்வன்ஸ் வச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே டிசைனை இப்போ அங்கங்கே புட்டா புட்டாவாக நம்ம வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக போட்டுக்கணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அங்கங்கே புட்டா புட்டாவாக போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் டிசைன் முடிஞ்சிருச்சு. பேக் சைட் த்ரீ லைன் வந்து நம்ம இப்போ கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. த்ரீ லைன் நம்ம செயின் ஸ்டிச் போட்டுட்டோம் ஜரி த்ரெட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுகர் பீட் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது நாலாம் நம்பர் பீடு, அதுக்கு அடுத்ததும் பார்த்திங்கன்னா ஒரு லைன் சுகர் பீடு, அதுக்கப்புறம் cut bead and then sugar bead. இதை வந்து நம்ம ஜிக்ஸாக்கில் வந்து கொடுத்துட்டு வரோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் நாட்டு. ஃப்ரெஞ்ச் not வந்து இது ஈஸியான டைப்பு. நீங்கள் இதை பார்த்தாலே புரியும், பார்த்துட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள், பார்த்துட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து கீழே இருக்க கையை மேலே கொண்டு வரணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப அழகாக இதை வந்து முடிச்சிடலாம், குயிக்காகவும் வந்து முடிக்கலாம். இப்போ பொறுமையாக காமிக்கிறேன் பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு அதே மாதிரி பார்த்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சீக்வன்ஸ், ரெண்டு சுகர் பீடு. ஓகேங்களா, இதே மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கையில் வந்து பார்டர் லைன் முடிச்சாச்சு. இப்போது நம்ம இதுக்குள்ளே டிசைன் போட போகிறோம். இந்த டிசைன்லேருந்து வந்து ஒரு ஒன் இன்ச் விட்டுக்கோங்க. ஓகேவா, ஒன் இன்ச் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து டூ அண்ட் ஆஃப் இன்ச் வந்து கேப்பில் வந்து நம்ம போட போகிறோம். Two and half inch, next வந்து ஃபைவு, அதுக்கப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ். இது பார்த்திங்கன்னா two and half two and half விடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேப் விட்டுக்கோங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து கேப் விட்டுக்கோங்க.
அதே மாதிரி சைட்லேயும் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து கேப் விட்டுக்கணும். நம்ம இந்த இதை எப்படி பண்ண போகிறோன்னா ஊடு புள்ளி மாதிரி தான் வச்சு நம்ம வந்து இந்த டிசைன் வந்து பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் இந்த புட்டா பெருசாக வருங்கிறதுனால நான் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து விட்டுருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு எல்லா இடத்துலையும் மெஷர் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஊடு புள்ளி மாதிரி நம்ம வச்சுக்கிட்டே வர வேண்டியதான். சென்டரில் ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, டூ பாயிண்ட் ஃபைவ் விட்டுருக்கோம். இப்போ அதுக்கு நடுவில் சென்டர் சென்டரில் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு விட்டுட்டு நம்ம வைக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் ஒன் இன்ச்சு கீழே நான் கேப் விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி வர்றதில் ஒன் இன்ச்சு வராது, அங்கே வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பக்கத்தில் இருக்க ரெண்டுத்துக்கும் நடுவில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே இருக்க ரெண்டு புள்ளிக்கும் நடுவில் வந்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ லெஃப்ட் சைடு பண்ண மாதிரி ரைட் சைடு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பீடு, அதுக்கப்புறம் சுற்றியும் வந்து சுகர் பீட் வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே ஒரு ஒரு டிசைனாக ஒரு ஒரு இடத்துல போடுறதுனாலும் போடலாம். அதை விட என்ன எனக்கு பெஸ்ட்டு என்ன அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் போடுவேன். ஃபஸ்ட்டு வந்து இதை ஃபுல்லாக முடிச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் பீட் ஒரு சுகர் பீடு, அதை வந்து இதுக்கு மேல் சைடில் மேலே வந்து சுகர் பீட் வர மாதிரி, கீழே வந்து மூணாம் நம்பர் பீட் வர மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். ஓகே, இதே மாதிரி வந்து டிசைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே வந்து இதே தான் சேம். இப்போ மேலே என்ன டிசைன் போட்டிருக்கோமோ அதே டிசைன் தான் நம்ம கீழேயும் போட போகிறோம்.
இப்போது நீங்கள் கீழே இதே மாதிரி போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நாலாம் நம்பர் பீடு வந்து நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ஷு நாலாம் நம்பர் பீட் சுகர் பீடு போட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவேன். செகண்ட் வந்து அந்த மூணாம் நம்பர் பீடு சுகர் பீட் போட்டுட்டு அதை ஒரு லைன் முடிச்சுட்டு வந்துடுவோம். நெக்ஸ்ட்டு தான் வந்து நான் நாலாம் நம்பர் பீடு இதை போட்டு நான் க்ளோஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு இது இப்போ வந்து ஒரு நான் மூணாம் நம்பர் பீடு எடுக்கிறோம், அதுக்கப்புறம் சுகர் பீடு எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாறி மாறி நம்ம எடுத்துகிட்டு வந்து ஈஸியாக நம்ம வந்து <clears throat> ஒர்க்கை முடிச்சிட்டு வரலாம். ஆனால் இதுவே நம்ம ஒரே இதில் டிசைன் நம்ம முடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நாலாம் நம்பர் பீடு சுகர் பீடு போட்டு ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து நம்ம number three bead sugar bead தனியாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் பீடு எடுக்கணும். நம்ம வந்து விட்டு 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 பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் இதை முடிச்சுட்டு செகண்ட் வந்து நெக்ஸ்ட்டு டிசைனை முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் பீடு எடுத்து ஃபுல்லாக அதை வந்து அப்படியே கவர் பண்ணிட்டு வந்துடும். சீக்கிரமாக எனக்கு வந்து ஒர்க் முடிஞ்சிடும். நீங்களும் வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு புட்டாவாக நீங்கள் போட்டுட்டு கூட வரலாம். இது நம்மளோட விருப்பம் தான். நம்ம ஆன்லைனில் ஆரி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். விருப்பம் இருக்கவங்க இந்த நம்பருக்கு, மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம வந்து நாலாம் நம்பர் பீடை வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் அந்த நாலாம் நம்பர் பீடை எடுத்து நீங்கள் போட்டுட்டு வரலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். நீங்கள் இந்த மாதிரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு புட்டா புட்டாவாக நீங்கள் போடுறதுனாலும் ஒரு இதை முடிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுக்கு வர்றதுனாலும் போடலாம். ஆனால் என்னோடய சஜஷன் என்னென்னா, ஒரு ஒரு இதாக முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக முடிஞ்சிடும். ஓகே, இதோட கை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.